நம்ம வந்து இப்போ இந்த ஆட்டு குடலை வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத காட்ட போகிறேன். இதை வந்து நம்ம வந்து இது கொதிக்க வச்ச தண்ணி, இது வந்து இந்த பாருங்க, இந்த கொதிக்கிற தண்ணியில் இப்படி வந்து நம்ம போட்டு இப்படி எடுத்துடணும். எடுத்துட்டு இது வந்து கொதிக்குங்க, சுடும். அதனால நம்ம என்ன செய்ய பாருங்க, தண்ணியில் போட்ட உடனே, கொதிக்கிற தண்ணியில் போட்ட உடனே இது எப்படி வருது பாருங்க, வருதா? இந்த கத்தி கொஞ்சம் சொர சொரப்பாக உள்ள கத்தியை வச்சுக்கிட்டு இப்படி ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்யணும்னா இதை வந்து இப்படி சுரண்டி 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 எடுத்துடணும். சுரண்டும் போது இதில் உள்ள அந்த மேல் தோல் வந்து வந்துடும், சுடும், கொதிக்கும். இங்கே பாருங்க, வருதா? ரொம்ப கொதிக்கும். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கொரடை வச்சு பிடிச்சிக்கிறது நல்லது. இது வந்து நம்ம தரையிலலாம் போட்டுக்கிட்டு தேய்க்கணும்லாம் அவசியம் கிடையாது. இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஒரு சின்ன ட்ரே ஒன்று வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த கி கிச்சன் டேபிள்லையே நம்ம வந்து இதை க்ளீன் பண்ணிடலாம். இதை கம்ப்ளீட்டாக நம்ம இதை எடுத்துடணும். இது வந்து ஆட்டினுடைய ஆட்டுக்குடலுடைய உள்பகுதி. இதில் தான் வந்து அந்த இது அது சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் இதில் போய் சேர்ந்து இந்த அரைச்சி அதில் உள்ள வந்து அந்த இதெல்லாம் இருக்கும், எப்படியும் அதோட டாக்ஸின்ஸ் இருக்கும். அப்படிங்கிறதுனால இதை வந்து நம்ம கம்ப்ளீட்டாக நம்ம எடுத்துடணும். இதே போல தான் ஆட்டுக்காலையும் க்ளீன் பண்ணலாம். பொதுவாக எங்கள் வீடுகள்லாம் வந்து நான்வெஜ் இருந்தால் தான் அது சாப்பாடு, நான்வெஜ் இல்லைன்னா அது சாப்பாடே இல்லை. அப்பாவும் நானும் தான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம் வீட்டில். அக்கா மீன் மட்டும் சாப்பிடுவாங்க, தம்பி வந்து என்ன சாப்பிடுவான்லாம் மீன் சாப்பிடுவான், இது ஞாபகம் இல்லை. இதெல்லாம் வந்து நான் திருமணத்துக்கு பிறகு கற்றுக்கிட்டு தான், இதெல்லாம் ரொம்ப நாள் கழிச்சு கற்றுக்கிட்ட விஷயம் இதெல்லாம். இப்போ திருப்பி என்ன செய்யணும்னா அந்த கொதிக்கிற தண்ணிக்குள்ளார திருப்பி முக்கி எடுத்துக்கணும். முக்கி முக்கி எடுக்கணும். முக்கி முக்கி எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா அது வந்து திருப்பி வந்து ஈஸியாக வரும். நான் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு நான் கிளியர் பண்ணிவிட்டு திருப்பி காட்டுறேன். இது நான் தான் பண்ணுவேன், வேறு யாரும் பண்ண மாட்டாங்க. அதனால் வந்து சுத்தமாக எடுத்துடுறேன். எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நம்ம வந்து கம்ப்ளீட்டாக மேலே இருந்த அந்த சணல் கலரில் ஒரு இருந்த அந்த அழுக்கு பாருங்க, இங்கே பாருங்க, இதை பூரா நம்ம எடுத்துட்டோம். மேலே இருந்ததை பூரா நம்ம சொ வெந்நீரில் போட்டு எடுத்தோடனே எல்லாம் வந்துருச்சு. இப்போ இதை என்ன செய்யணும் அப்படின்னா, இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும், அது எல்லாத்தையும் வந்து நம்ம கம்ப்ளீட்டாக நம்ம வந்து எடுத்துடணும். அவ்வளோதான், கிளியர் ஆயிடுச்சா? பளிச்சுன்னு ஆயிடுச்சா? இதை இன்னும் போட்டு இன்னும் கொஞ்சம் சுரண்டிட்டோம்னாக்கா பளிச்சுன்னு ஆயிடுங்க. அவ்வளோதான். இது இப்போ வந்து இதை பெரட்டணும். இது குள்ற ஒன்று இருக்கும், இது குள்ற சின்னதாக ஒன்று இருக்கும், அதையும் நம்ம வந்து எடுக்கணும். இதை என்ன செய்யணும்னா கொஞ்சம் வந்து கட் பண்ணிக்கணும். நான் இப்படி தான் பண்ணுவேன். கொதிக்குது, தண்ணியில் போடுறோம்ல, வெந்நீரில் போடுறோம்ல. இப்போ வந்து விருந்தெல்லாம் வைக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், கிடா வெட்டி விருந்து வைக்கிறாங்கனாக்க அதில் வந்து குடல் தனியாக, தலைக்கறி தனியாக, இந்த மாதிரி எல்லாம் தனித்தனி. இது பாருங்க, இது திருப்பினோன்னே இதில் ஒரு பார்ட் வரும். இங்கே பாருங்க, இதுக்குள்ளே ஒன்று வரும், இப்படி வந்துகிட்டே இருக்கும். இது எல்லாத்தையுமே வந்து இதில் உள்ளதை பூரா எடுத்துடணும், சுத்தமாக எடுத்துடணும். அது எல்லாமே ஆடு இந்த இலை தலையெல்லாம் சாப்பிடுது இல்லை, அந்த அதில் உள்ள அந்த ஒரு ஸ்மெல் இருக்கும் அதில். அதனால் இதை ஃபுல்லாகவே நம்ம வந்து கொஞ்சம் கிளியர் பண்ணிக்கணும். இதை வெந்நீரில் போட்டு போட்டு பண்ணும்போது ஈஸியாக உரிச்சிட்டு வந்துடும். இதை கொஞ்சம் ஓரளவுக்கு கிளியர் பண்ணிட்டோம். இதை வந்து பைப்பு தண்ணியில் ஓட விட்டு நம்ம நல்லா வந்து இதை திருப்பி வந்து சுரண்டி கழுவிடணும். சில பேர் என்ன செய்வாங்கன்னா, இதை ரொம்பலாம் கழுவக்கூடாது அப்படிம்பாங்க. அப்படிலாம் கிடையாது. அந்த வாடை இருந்துச்சுன்னா நமக்கு வந்து சாப்பிட பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் கம்ப்ளீட்டாக நான் கிளியர் பண்ணிவிடுவேன். அது மாதிரி நான் மீன் கழுவுறதும் பார்த்தீங்கன்னா டைம் எடுத்து கழுவுவேன். வெட்டி வாங்கிட்டு வந்துடுவோம். வெட்டி வாங்கிட்டு வந்துட்டு அதை இங்கே கழுவுறதுக்கே ரெண்டு மணி நேரம் பண்ணுவேன். நான் அதில் வந்து அந்த ஸ்மெல்லே இருக்கக்கூடாது, அப்படி இல்லாமல் கழுவி சமைச்சு கொடுப்பேன். நான் சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும், ஒரு பத்து நிமிஷத்தில் அப்படியே வந்து கழுவி முடிச்சிருவாங்க. இது ஒரு பீஸ் எடுத்துக்கணும். எடுத்துட்டு சும்மா அதில் அந்த டியூப் மாதிரி தானே இருக்கு, அப்படியே இப்படி இழுத்தோம் அப்படின்னாக்க அப்படியே பாருங்க, இது வந்து வெளி உள்பக்கம் வெளிப்பக்கம் ஆகிடும். அவ்வளோதான். இதை வந்து இப்போ இந்த குச்சி விட்டு இதை எடுத்துடணும். இதே மாதிரி எல்லாத்தையும் அள்ளி போட்டுட்டு திருப்பி போட்டுக்கிட்டு அப்படியே போட்டு அலசணும். இப்போ நான் வந்து உங்களுக்கு எல்லாத்தையுமே இப்போ நான் கழுவிட்டு நான் உங்களுக்கு வெட்டும் போது காட்டுறேன். எந்த அளவுக்கு நான் வந்து இதை சுத்தமாக கழுவிருக்கேன்னு பாருங்க. இந்த தண்ணி வந்து அப்படியே தண்ணி மாதிரியே இருக்கும், தண்ணி கலர்லேயே இருக்கணும். அப்போ அந்த அளவுக்கு இதுலேருந்து வடிஞ்சு வர தண்ணி வந்து அப்படி இருந்தால் தான் இது அந்த அளவுக்கு க்ளீன் ஆயிருக்குன்னு அர்த்தம். ஆனால் இந்த மாதிரி கலங்களாவோ இந்த மாதிரி பால் மாதிரியோலாம் இருந்தது அப்படின்னா இந்த குடல் கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகலைன்னு அர்த்தம். இப்போ இதை என்ன செய்யணும்னா திருப்பி வந்து இப்போ வெந்நீர் போட்டிருக்கோம். இது பார்க்காதீங்க, இது வந்து சீம்பால் கொதிச்சிட்டு இருக்கு. ஒரு இடத்துல மாடு கண்ணு போட்டிருக்குன்னு சீம்பால் கொடுத்தாங்க, அந்த சீம்பாலை போட்டிருக்கேன். போட்டுட்டு அங்கே திரும்புறதுக்குள்ள கொஞ்சம் பொங்கி ஊற்றிடுச்சு. அப்படியே இன்னைக்கு கொஞ்சம் டைட் ஷெட்யூலாக தான் இருக்கும். அதனால கிச்சன் க்ளீன் ஆகலான்னு சொல்றீங்க, துடைக்க நேரம் இல்லை, இதை இப்போ தொடச்சிருவேன். இங்கே பாருங்க, இது வந்து இதில் வந்து என்ன செய்யறோம்னாக்கா மஞ்சத்தூளை போடுறோம். மஞ்சத்தூளை போட்டுட்டு கொஞ்சம் உப்பை போட்டுக்கலாம். உப்பை போட்டு இந்த தண்ணி கொதிக்குதா, இந்த கொதிக்கிற தண்ணியில் என்ன செய்வேன்னா இதை போட்டுருவேன். எடுத்து இதை வந்து அப்படி போட்டுருவேன். அவ்வளோதாங்க. இதை போட்டு வச்சிருவேன் அப்படியே. இதை போட்டு வந்து கொஞ்சம் நேரம் வச்சுட்டு நான் மற்ற வேலையெல்லாம் பார்ப்பேன். இன்னும் காலை டிஃபன் பண்ணல, தோசை ஊற்றணும். அந்த தோசையை ஊற்றிட்டு இது அதுக்குள்ளார நல்லா கொஞ்சம் ஒரு கடினத்தன்மை வந்துடும் அதில். அப்போ தான் நறுக்கிறதுக்கு சரியா சௌரியமாக இருக்கும். இவ்வளோதாங்க ஆட்டுக்குடல் கிளியர் பண்ணுற வேலை இவ்வளோதான். இதில் வந்து நீங்கள் இப்போ தெரியாதவங்க பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இது மாதிரி நீங்களும் ஆட்டுக்குடல் எப்படி க்ளீன் பண்ணுவீங்கன்னு வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். அது மாதிரி குடலில் வந்து என்னெல்லாம் டிஷ் பண்ணலாங்கிறதையும் சொல்லுங்கள். அதில் என்னெல்லாம் சேர்த்து பண்ணுவீங்கன்றதை சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு இப்போ நிறைய ஒர்க் இருக்குது அப்படிங்கிறதுனால இது குக்கிங் ரெசிபி போட முடியாது, ஷூட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. அதனால் நிறைய வேலை கண்டினியூஸாக இருக்கிறதுனால நான் இது வந்து இன்னொரு வர இன்னொரு வாட்டி நம்ம வந்து இது ஆட்டுக்குடல் வாங்கி நம்ம க்ளீன் பண்ணி நம்ம சமைக்கிறத நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவாக போடுறேன். நீங்களும் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், உங்களுடைய அனுபவங்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.